வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை நிராகரிப்போம். பறிக்காதே, பறிக்காதே, இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்காதே.
அங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறாங்க. அதாவது வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை எடுத்து
தலையிடாதே, தலையிடாதே, வக்ஃபு சட்ட சொத்துக்களில் ஒன்றிய அரசே தலையிடாதே. எதற்கு, எதற்கு வக்ஃபு சொத்துக்களை பராமரிக்கும் குழுவில் மற்றவர்கள் எதற்கு? ஆபத்து, ஆபத்து, ஒன்றிய அரசால் வக்ஃபு சொத்துக்களுக்கு ஆபத்து.
உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தொடரப்போகிறோம்.
அது சாத்தியமா சார்? அது
தாராளமாக வந்து வழக்கு தொடரலாம். ஏன்னா கொண்டு வந்திருக்கிற எல்லாமே வந்து அன்கான்ஸ்டியூஷனல், அகைன்ஸ்ட் the constitution. எப்படி கிழிச்சு போட்டு பண்ணாரோ, கிழித்து தன் எதிர்ப்பை தெரிவித்தாரோ, அதே போல் நானும் கிழிக்கிறேன்னு சொல்லி பாராளுமன்றத்தில் வக்ஃபு திருத்த சட்டத்தை வந்து கிழிச்சு போட்டு அதுக்கப்புறம் சில முக்கியமான விஷயங்களை வந்து அவர் பேசினார்.
கிழிச்செறிஞ்சிட்டார்.
मेरा कॉन्शियंस इसको मानता नहीं, मैं इस कानून को कबूल नहीं करता हूं। तो महात्मा गांधी ने क्या किया, उन्होंने उस कानून को फाड़ दिया। तो मैं गांधी की तरह इस कानून को फाड़ता हूं। ये अनकॉन्स्टिट्यूशनल है सर। इस देश में झगड़े पैदा करने का काम बीजेपी करना चाहती है मस्जिद और मंदिर के नाम पर, इसीलिए।
இது வந்து இப்போ மட்டும் இல்லை, காலங்காலமாக அவங்க அதை செய்கிறவங்க தான். ஏன்னா சாவர்கர் மன்னிப்பு கேட்டதுலேருந்து Modi வரை எல்லாம் அப்படி தான் இருக்கிறாங்க. நீ இந்த நாட்டை அடவு வச்சுட்ட அப்படின்றத தான் எக்ஸ்போஸ் பண்ணி பேசினார். அதுக்கும் எந்த பதிலும் பிஜேபி தரப்புலேருந்து வரல.
And the BJP and the RSS have a different philosophy. When asked, do you lean left or do you lean right? They say, no, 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 we bow our head right in front of every foreigner that comes in front of us. Sir, this is something that is in their culture, it is in their history, we know that.
நீங்கள் சொன்ன மாதிரி அதில் நடந்திருந்தா, அதாவது நாங்கள் சொன்ன எல்லாமே சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா நான் ரிசைன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார்.
ஆமாம், சவால் விட்டார்.
சவால் விட்டு பேசினார். அதுக்கு பிஜேபி தரப்புலேருந்து வாயே திறக்கலை.
Compile the text and do tally with the JPC report and the documents submitted with the JPC. If it tallies, I will resign from this house.
Sir வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வக்ஃபு சம்பந்தமாக நீங்கள் பேசுகிற விஷயம் பெரிய, அது என்னெல்லாம் தீமைகள் இருக்குன்னு சொல்லி வருஷப்படுத்துனீங்க. ஆனால் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் தொடர்ந்து விவாதம் இருக்கிறது. குறிப்பாக Rahul Gandhi பேசியிருக்கிறார், ஆர் ராசா பேசியிருக்கிறார், தயாநிதி மாறன் பேசியிருக்கிறார், இப்படி பல்வேறு மகள்கள் பேசியிருக்கிறார்கள். ஆனாலும் கூட அது திரும்ப பெறுவதாக இல்லை. இதை எப்படி இறுதியாக
அதாவது நேற்று நள்ளிரவு வரை இரவு 12 மணி வரை பாராளுமன்றத்தில் விவாதம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 12 மணி நேரம், 8 மணி நேரம்னு சொன்னாங்க, ஆனால் 12 மணி நேரம் விவாதம் போயிருக்குது. இந்த அணுகுமுறை பாராளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் செய்தது வந்து ஏற்கனவே பேட்டியில் சொல்லியிருந்தோம், சரியான விஷயம் அப்படின்னு சொல்லி. எதிர்த்து வந்து கேள்வி கேட்டு அம்பலப்படுத்துறது, வெளிநடப்பு பேருக்கு செஞ்சிடாமல், அவங்களுக்கு வெளிநடப்பு செஞ்சால் ஈஸியாக நிறைவேற்றிட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்போ நேரடியாக கேள்வி கேட்டு அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுறது மூலம் மக்களுக்கு வந்து விஷயத்தை கொண்டு போகிறது, அதை வந்து செஞ்சது சரியான ஒரு முடிவுன்னா அது நம்ம முந்தா நாள் பேசியிருந்தோம், நேற்று பேசியிருந்தோம்.
ஆமாம்.
அது இன்றைக்கி சரின்னு சொல்லி இன்றைக்கி ஊடகங்களில் வந்த செய்தியெல்லாம் வந்து நிரூபிக்குது. 12 மணி நேரத்தில் பெரும்பாலான நேரம் வந்து எதிர்கட்சி எம்பிக்கள், இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் பாஜகவை கிழிச்சு தொங்க விட்டாங்க அப்படின்றதான். அதில் ஒரு இடத்துல கூட இவங்க எழுப்பின கேள்விக்கு முறையான பதிலை வந்து பிஜேபிலேருந்து யாருமே சொல்லலை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Modi யை காணவே காணோம்.
ம். போய் வரல.
Modi கடைசி வரையும் வந்து தப்பிச்சு ஓடினால் தான், வரவே இல்லை. ஏதோ அமித்ஷா, கிரண் ரிஜிஜுவெல்லாம் சமாளித்தாங்களே தவிர இவங்க இந்தியா கூட்டணியின் கேள்விக்கு எதுக்குமே முறையான பதில் இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா பாஜக இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு வந்து பொய்யான காரணங்கள் சொன்னது, அதை வந்து அம்பலப்படுத்தினாங்க. ரெண்டாவது, பார்லிமெண்ட் கூட்டு பாராளுமன்ற குழு, ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டியில் வந்து நடந்த விஷயங்களை பொய்யா திசை திருப்பினது, அதையும் எக்ஸ்போஸ் பண்ணாங்க. அடுத்து இந்த சட்டத்தில் என்னென்ன மோசமான விஷயங்கள் இருக்குது அப்படின்றதும், இஸ்லாமியர் நலனுக்காக நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு இவங்க பேசினாங்க, அப்படி எதுவுமே கிடையாது இப்படின்ற எல்லா விஷயத்தையும் வேறு வேறு ஆஸ்பெக்டில் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக வந்து சொன்னாங்க.
ம்.
குறிப்பாக 2-3 பேர் சொன்னதை மட்டும் நம்ம பார்த்தோம்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆ ராசா அவர்கள், அவர் பேச்சு வந்து ரொம்ப சிறப்பாக இந்த விஷயத்தில் பிஜேபி அம்பலப்படுத்தினாங்க.
ஓகே. ஆமாம்.
ஏன்னா அவர் அந்த ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டியில் அவர் ஒவ்வொரு மீட்டிங்கில் அவர் போய் கலந்துக்கிட்டார், விடாமல் ஃபைட் பண்ணார், கடைசி வரை அதை மக்கள்கிட்ட வந்து எக்ஸ்போஸ் பண்ணார், விடாமல் எக்ஸ்போஸ் பண்ணார். இன்னைக்கு கடைசியாக பாராளுமன்றத்துலேயே அதை வந்து செஞ்சுருக்கிறாரு. பாஜக வந்து வக்ஃபு திருத்த சட்டம் கொண்டு வரும்போது ஒரு விஷயத்தை சொன்னாங்க. திருச்சி ஸ்ரீரங்கம் பக்கத்தில் மொத்த ஊரையுமே வக்ஃபு நிறுவனம், வக்ஃபு வாரியம் வந்து தங்களுக்கு சொந்தமாக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லி தான் இதை நியாயப்படுத்தி ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த Joint parliamentary committee வந்து இந்தியா முழுக்க போனாங்க. போனதை இது ஆராசா அவர்கள் வந்து பாராளுமன்ற ஆதாரத்தோடு சொன்னார். நீங்கள் இப்படி சொல்லி வந்து இந்த சட்டத்தை கொண்டு வந்தீங்க, நாங்கள் கமிட்டியில் எல்லா ஊருக்கும் போனோம், தமிழ்நாட்டுக்கும் போனோம், அங்கே எல்லா ஆஃபீஸரையும் சம்மன் பண்ணி வர சொல்லி விசாரித்தோம். அதில் கலெக்டர் வந்து சொன்னாங்க, இன்னும் நிறைய அதிகாரிகள் சொன்னாங்க, ஒரு ஆள் கூட மொத்த கிராமத்தையும் வக்ஃபு வாரியம் தனக்கு சொந்தமாக்கிருச்சு அப்படின்னு ஒரு ஆள் சொல்ல எந்த டாக்குமெண்ட்டும் கிடையாது.
ம்
அப்படி எந்த அடிப்படையும் இல்லாத ஒரு விஷயத்தை பொய்யாக சொல்லி இந்த சட்டத்தை கொண்டு வந்தீங்க, இது தொடக்கமே நீங்கள் வந்து பொய் சொல்லியிருக்கிறீங்க அப்படின்றத அம்பலப்படுத்தினார்.
ம்
ஒன்று.
ம்
ரெண்டாவது விஷயம், நீங்கள் வந்து இஸ்லாமியர் நலனுக்காக நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா இந்தியாவிலே இஸ்லாமிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லாமல் இருக்கிற ஒரே கட்சி பிஜேபி தான். உங்கள் கட்சியில் யாராவது ஒரு ஆள் இருக்காங்களா?
ம் ம்
பிஜேபியில் இருந்த கட்சி இஸ்லாமியரில் வேணாம் அப்படின்னு சொல்லி தான் நீ வச்சிருக்கிற. ஒரு ஆள் கூட முஸ்லீம் உறுப்பினர்கள் இல்லாத ஒரு கட்சி, இஸ்லாமியர்களை வெறுப்பதே அரசியலாக வச்சிருக்கிற ஒரு கட்சி, நீ எப்படி இஸ்லாமியர் நலனுக்காக பேசுவ?
ம்
அப்படின்னா உங்கள் கட்சியில் நீ வந்து சீட்டு கொடுத்துருக்கணும்ல, இன்னைக்கு நீலு கண்ணீர் வடிக்கிற என்ற முறையில் ரெண்டாவது விஷயம்.
ம் ம்
மூணாவது விஷயமா ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டியில் நடந்த விஷயம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அதில் நடந்திருந்தா, அதாவது நாங்கள் சொன்ன எல்லாமே சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா நான் ரிசைன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார்.
ஆமாம், சவால் விட்டார்,
சவால் விட்டு பேசினார். அதுக்கு பிஜேபி தரப்புலேருந்து வாயே திறக்கலை. அப்போ எல்லாமே பொய்யா தான் இந்த சட்டம் திருத்தம் தொடர்பாக எல்லாமே வழக்கமாக எல்லாமே பொய் சொல்கிறாங்க. இந்த சட்ட திருத்தத்தில் கூடுதல் பொய்யை சொல்லி தான் அவங்க வந்து வந்திருக்கிறாங்க. அது பாராளுமன்றத்திலே பொய் சொல்கிறாங்க, வேறு எங்கே போய் இதை சொல்ல முடியுன்றதான் தெரில. இந்தியாவோட உச்சபட்ச நிறுவனன்றது பாராளுமன்றம், இந்தியாவே ரூல் பண்ணுற ஒரு இடம். அங்கேயே பொய்யா பேசி பிஜேபிக்காரங்கள் பிஜேபி ஒரு அரசியல் நடத்தினா என்ன செய்யறதுன்னு சொல்லுங்கள். அப்போ அடிப்படையில் இவங்க என்ன எப்படிப்பட்ட நபர்களாக இருப்பாங்க? எல்லார் முன்னாடியும் ஊடகங்கள் இருக்குது, இன்றைக்கி சர்வதேச மீடியா வரை இருக்குது. அப்பயே நம்ம பொய் சொல்லி ஒரு விஷயத்தை பண்ணிட முடியுன்ற தைரியம் அவங்களுக்கு எப்படி வருது? ரெண்டாவது, Rahul Gandhi பேசினது.
பேசிட்டார்.
Rahul Gandhi முக்கியமான 2-3 விஷயம் வந்து சொன்னார். இதோடு இணைச்சு அமெரிக்கா சைனா விஷயங்களே அவர் வந்து பேசினார். இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை வந்து அவங்க காங்கிரஸ் கட்சியிலேருந்து இன்னும் தீவிரமாக வேற ஒரு உறுப்பினர் டீட்டெயில்டாக வந்து பேசிட்டார்.
ம்
Rahul Gandhi பேசின முக்கியமான விஷயம் வந்து சைனா 44,000 சதுர கிலோமீட்டர் ஏரியாவை எடுத்துகிட்டு போயிடுச்சு. அமெரிக்கா எல்லா ட்ரம்ப் வந்து 26% எல்லாத்துக்கும் வந்து வரி போட்டார், இறக்குமதி ஆகிற பொருள் எல்லாத்துக்கும் வரி போட்டார்.
வரி விதிப்பு.
இது ஒரு பக்கம் நிலம் பறிபோகுது, இன்னொரு பக்கம் பார்த்தா இந்தியாவோட அத்தனை பிஸ்னஸும் அடி வாங்குது, ஆட்டோமொபைல்லேருந்து இத்தனை. இதற்கு இந்திய அரசோட Modi யோட பதில் என்னன்னு கேட்டார். இதுக்கு ஏதாவது நீ பண்ணியிருக்கியா?
நான் பெரிய Modi வந்து பெரிய வீரர், சூராதி சூரர் அப்படின்னு பேசுகிறாங்களே, ஆனால் சைனாக்காரங்க இவங்க இடத்த எடுத்துட்டாங்களே, அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா? இது வந்து அஃபீஷியலாக வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியே சொன்னது, அதுக்கே நீ ஒன்றும் கேட்கல.
ம் ம்
இப்போ ட்ரம்ப் வரிசையாக இருந்தாலும் நினச்சதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு, இந்தியாவில் எல்லாரும் அதில் பாதிக்கப்படுறாங்க. ஆனால் அதுக்கு நீ என்ன பண்ணியிருக்கன்னா ஒன்றுமே பண்ணாமல் வழக்கமாக அவர் இன்னும் உச்சமாக சொன்னார், இது இந்திரா காந்தி காலத்தில் எப்படி எதிர்கொண்டாங்க, ஆனால் Modi எப்படி எதிர்கொள்கிறாருன்னா அப்படியே வணங்கி சாஷ்டாங்கமாக அவங்க காலில் விழுந்து தான் வந்து எதிர்கொள்கிறாரு.
ம்
இது வந்து இப்போ மட்டும் இல்லை, காலங்காலமாக அவங்க அதை செய்கிறவங்க தான். ஏன்னா சாவர்கர் மன்னிப்பு கேட்டதுலேருந்து Modi வரை எல்லாம் அப்படி தான் இருக்கிறாங்க. நீ இந்த நாட்டை அடவு வச்சுட்ட அப்படின்றத தான் எக்ஸ்போஸ் பண்ணி பேசினார். அதுக்கும் எந்த பதிலும் பிஜேபி தரப்புலேருந்து வரல. ஒவைசி அவர் வந்து பேசினது ஒரு முக்கியமான பல்வேறு விஷயங்கள் பேசினார்.
ஆ ஆமாம்.
முதல்ல வந்து காந்தி எப்படி கருப்பின மக்களுக்கு எதிரான சட்டத்தை எப்படி காந்தி பாராளுமன்றத்தில் அன்னைக்கு இருந்த நிர்வாக அமைப்புகளில் எப்படி கிழிச்சு போட்டு பண்ணாரோ, கிழித்து தன் எதிர்ப்பை தெரிவித்தாரோ, அதே போல் நானும் கிழிக்கிறேன்னு சொல்லி பாராளுமன்றத்தில் வக்ஃபு திருத்த சட்டத்தை வந்து கிழிச்சு போட்டு அதுக்கப்புறம் சில முக்கியமான விஷயங்களை வந்து அவர் பேசினார்.
ம் கிழிச்செறிஞ்சிருக்காங்க.
நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா அப்படின்றது பேசுகிறீங்க, ஆனால் உங்கள் அரசியலே இஸ்லாமியர்கள் வெறுப்பு தான் ஒன்று.
ம் ம்
ரெண்டாவது மத சுதந்திரம். நீங்கள் வந்து சாய்பாபா ட்ரஸ்ட்டில் சாய்பாபா பக்தர் தான் மெம்பராக இருக்கணும்னு நீங்கள் சட்டம் கொண்டு வந்திருக்கீங்க.
ம் ம்
மற்ற எல்லா மத நிறுவனங்கள்லையும் அந்தந்த மதத்தை சேர்ந்தவங்க தான் இருக்க முடியும். ஆனால் வக்ஃபு வாரியத்தில் மட்டும் நீங்கள் எப்படி வந்து இந்த முஸ்லீம் அல்லாதவரை வந்து போட முடியும்? வக்ஃபு வாரியம்னா என்ன? அது முழுக்க ஒரு மத நிறுவனம்.
ம் ம்
அதை மத நிறுவனம், இப்போ சாய்பாபா ட்ரஸ்ட் எப்படி ஒரு மத நிறுவனமோ, இந்து சமய அறநிலையத்துறை எப்படி ஒரு மத நிறுவனமோ, அதே போல் வக்ஃபு வாரியம் ஒரு மத நிறுவனம். அதை அந்த மதத்தை சேர்ந்தவங்க தான் நிர்வாகம் பண்ண முடியும். நீ எப்படி வெளியிலேருந்து ஆட்களை வந்து போட முடியும்? அப்படி போட்டால் அதில் நியமிப்பையா அப்படின்னு கேட்டார். அதற்கு பதில் ஒன்றும் கிடையாது.
ம்
ரெண்டாவது, இப்போ இந்த கொண்டு வந்திருக்க சட்ட திருத்தம் ரெண்டு வகையில் வந்து தவறானது. ஒன்று, ஆர்டிகல் 25 மத சுதந்திர உரிமை. அது மத சுதந்திர உரிமை ஆர்டிகல் 24ஓடு சேர்ந்தது. சட்டத்தின் முன் எல்லாரும் சமம். அப்போ மத சுதந்திர உரிமை இந்துக்களுக்கு, கிறிஸ்டியனுக்கு, பௌத்தர்களுக்கு, சீக்கியர்களுக்கெல்லாம் இருந்தால் அதே போல் இஸ்லாமியர்களுக்கு இருக்கணுன்றதான். அப்படி இல்லைன்னா அது ஆர்டிகல் 14 வயலேட் பண்ணுறது. ஆர்டிகல் 14ன்றது ரொம்ப ஒரு கோரான ஒரு பிரின்சிபல். கான்ஸ்டியூஷன்லேயே வந்து ஒரு சமத்துவ கோட்பாடு அப்படின்றது அது வந்து பேசிக் ஸ்ட்ரக்சர். பாராளுமன்றம் கூட அதை மீற முடியாத அளவுக்கான ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சர். எல்லாரும் சட்டத்தின் முன் சமம், சட்டத்தின் முன் எல்லாரும் சம பாதுகாப்பு. அப்படி இல்லாமல் ஒரு நாடு எப்படி இருக்க முடியும்? அம்பேத்கர் உருவாக்கின முக்கியமான கான்செப்டில் அது ஒன்று.
அப்போ அது இஸ்லாமியர்கள் வந்தால் மட்டும் எல்லாம் வந்து மாறுது வளையுது அப்படின்றத எக்ஸ்போஸ் பண்ணி ஒவைசி அவர்கள் வந்து பேசினார்.
பேசி
அப்புறம் தயாநிதி மாறன், வரிசையாக வந்து எல்லாரும் பல்வேறு விஷயங்களை கேள்வி எழுப்பினாங்க. நான் திரும்ப வந்து அந்த லீகலான விஷயங்களுக்குள்ளே அதிகம் வந்து போகல.
ம்
இப்போ இந்த எழுப்பிய கேள்விக்கெல்லாம் பிஜேபிக்கு விடை இருக்கா அப்படின்னா எந்த இடத்திலும் விடை வந்து இல்லை. அப்படி இல்லாத போது அவங்க எப்படி இந்த சட்டத்தை நியாயப்படுத்துகிறாங்க? நீ பாராளுமன்றத்தில் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி தான் நீ நிறைவேற்றணும். பதில் சொல்லாமல் நீ எப்படி வந்து நிறைவேற்ற முடியும்? ஆனால் மெஜாரிட்டி இருக்குது அப்படின்ற முறையில்
இரவு 2 மணிக்கே நிறைவேற்றி முடிச்சிட்டாங்களே.
அதான் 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 பிரச்சனை என்னென்னா வந்து இந்த பாராளுமன்ற விவாதத்துக்கான என்ன மதிப்பு? ஒரு ஜனநாயகத்தில் பிரதான எதிர்க்கட்சியெல்லாம் பல்வேறு விஷயங்களை கேள்வியாக வச்சுருக்கிறாங்க. அதை நாங்கள் மறுபடியும் பரிசீலிக்கிறோம், அமைச்சரவையில் பரிசீலிக்கிறோம், பரிசீலித்து இது சொந்தமாக முடிவு பண்ணுறோம். அப்படி தான் வந்து ஒரு ஜனநாயக நாடுன்னா அப்படி தானே சொல்ல முடியும். ஆனால் அதுக்கு நேர் எதிராக சொன்ன கேள்வி எதுக்கு நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம், நாங்கள் பொய் தான் சொல்லியிருந்தாலும் சரி நாங்கள் அப்படியே சட்டத்தை வந்து நிறைவேற்றுவோம் அப்படின்னு வந்து செஞ்சுருக்கிறாங்க. பாசிஸ்டுகள் செய்கிறது தான் அது. ஆனால் அதற்கு எதிராக இப்போ தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான இன்றைக்கி சட்டப்பேரவையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு முக்கியமாக அறிவிச்சிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
எம்எல்ஏக்கள் அங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறாங்க. அதாவது வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை எடுத்து உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தொடரப் போகிறோம்.
அது சாத்தியமா சார்? அது ம்
தாராளமாக வந்து வழக்கு தொடரலாம். ஏன்னா கொண்டு வந்திருக்கிற எல்லாமே வந்து அன்கான்ஸ்டியூஷனல், அகைன்ஸ்ட் the constitution.
ஓ
கொண்டு வந்திருக்க எல்லாமே அரசியல் சட்டத்துக்கு நேர் விரோதமானது. அரசியல் சட்டத்தில் மத சுதந்திரம் இருக்குது, பண்பாட்டு உரிமை இருக்குது அப்படின்னா அது ரெண்டையும் நேரடியாக பறிக்கிற வகையில் வந்து இங்கே சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம் ம்
அப்போ அடிப்படையில் அரசியல் சட்டத்தின் காவலன் சொல்லக்கூடிய உச்சநீதிமன்றம் இதை வந்து கணக்கில் எடுத்துக்கிறணும். அதே சமயம் உச்சநீதிமன்றம் இன்றைக்கி எப்படி இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். வழக்கு தொடுக்கிற அதே சமயம் வந்து வெளியில் எந்த அளவுக்கு மக்கள் போராட்டத்தை கட்டி அமைக்கிறோமோ அப்படி தான் அந்த விஷயம் வந்து நிற்கும். இப்போ சிஏஏ எடுத்துக்கங்க உதாரணத்துக்கு.
ம்
சிஏஏ போராட்டத்துக்கு கேஸ் போட்டோம், நிறைய பேர் கேஸ் போட்டிருக்காங்க. இன்றைக்கி வரை அது பெண்டிங் தான் இருக்குது, ஒன்றும் பண்ணலை. அதே சமயம் மக்கள் போராட்டம் இந்தியா முழுவதும் வீரியமாக நடந்ததுனால தான் அது நிறுத்தி வச்சாங்க. இன்றைக்கி வரை இதை நடைமுறைப்படுத்த முடியலை அப்படின்றதான்.
ம்
இப்போ அதே போல் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிராகவும் எல்லா கட்சிகளும் இந்தியா கூட்டணி கட்சிகள், ஏதாவது இஸ்லாமியர்கள் தான் இதை போராடணும் அப்படின்றது இல்லாமல் எல்லாரும் களத்தில் இறங்கி வந்து இது போராடணும்.
ம் ஆமாம்
அப்படி பண்ணால் தான் நாளைக்கு எல்லாரோட உரிமையை வந்து பாதுகாக்க முடியும். இப்போ வக்ஃபு உரிமையை பறிக்கிறதும் தமிழ்நாட்டு உரிமையை பறிக்கிறதும் ஒன்று தான். வக்ஃபோட சொத்தை பறிக்கிறாங்க, இண்டிபெண்டாக பள்ளிவாசல் செயல்பட விட மாட்டேன்றாங்க. இங்கே தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? தமிழ்நாட்டுக்கு வரி கொடுக்க மாட்டுறாங்க.
ஒரு போதிய பங்கு கொடுக்க மாட்றாங்க, கல்வி நிதியை கொடுக்க மாட்றான்.
ம்.
அதை ஒரு மாநிலன்ற முறையில் எல்லா மாநிலத்தையும் வந்து ஒடுக்குறாங்க. இஸ்லாமியர்களை ஒடுக்கிறது போல் தமிழ்நாடு, கேரளா இந்த மாநிலங்கள்லாம் வந்து Modi அரசாங்கம் ஒடுக்குறாங்க. அப்போ எல்லாரோட பிரச்சனையும் ஒன்று தான். ஒரு மாநிலத்தோட உரிமையும் இஸ்லாமியர்களோட உரிமையும் வந்து ரெண்டுமே இங்கே வந்து பறிக்கப்படுது, ஒடுக்கப்படுது அப்படின்றதான் இது இணைச்சி எல்லாரும் சேர்ந்து போராட வேண்டிய ஒன்றா இருக்குது. இப்போ ஃபாசிஸ்டுகளோட அடிப்படையே முதல்ல ஒரு ஆளை கை வைப்பான், அடுத்த ஆளை கை வைப்பான். இது புரியாமல் கேரளாவில் உள்ள கொஞ்சம் கிறிஸ்டின்ஸு அவங்க இதுக்கு வந்து ஆதரவாக போகிறது அப்படின்றது வரலாற்றில் மன்னிக்க முடியாத ஒரு துரோகத்தை வந்து அந்த குரூப் வந்து பண்ணுறாங்க அப்படின்றது தான்.
ம். ம். ம்.
அதில் ஒன்றும் இன்றைக்கி ஏதோ கொஞ்சம் ஃபேவர் கிடைக்கலாம் மொழியை, அதை தாண்டி தீராத பழி வரலாற்றில் அவங்க மேலே வந்து வரும். சிறுபான்மை மக்களை ஒற்றுமையை சீர்குலைக்கிறது அப்படின்ற வேலையை வந்து யாராலும் செஞ்சால் அவர்கள் வரலாற்று துரோகி என்று வரலாற்றில் குறிக்கப்படுவாங்க அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறணும். இன்றைக்கி நீ ஆதரிக்கிற, நாளைக்கு உடனே ஒடுக்குவான்.
ம்.
ஒடுக்கிற போது யார் வருவா சொல்லு? கிறிஸ்டின்ஸு. இன்றைக்கி மற்ற கிறிஸ்டின் அமைப்புகள் அவங்களுக்கு கடுமையாக கண்டனம் தெரிவிக்கணும். கேரளாவில் உள்ள வக்ஃபு திருத்த சட்டத்தை ஆதரிக்கிற நபர்களை எல்லாரும் கண்டிக்கணும்.
ம்.
அப்போ தான் அவங்களுக்கு ஒரு அச்சம் வந்து வரும். கேரளா சட்டப்பேரவையிலே இதுக்கு எதிராக தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு.
ஆமா.
இப்போ அந்த சைடு போய் நிற்கிறது. முஸ்லீம்கள்லேயும் ஒரு குரூப் Modi யோட நிற்கிற குரூப்பும் இருக்க தான் செய்கிறாங்க.
ம். ம்.
இந்த வேலூர் இப்ராஹிம் மாதிரி ஒரு குரூப் வந்து போரா முஸ்லீம்கள்லாம் அந்த பக்கம் நிற்கிறாங்க. இப்போ இப்படி எல்லாரையும் குழப்பி ஒரு வேலையை செய்கிறது அப்படின்றத செய்கிறாரு. ஆனால் Modi யோட தலைக்கே இப்போ கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு. அடுத்த கூட்டத்தில் தேசிய கவுன்சில் கூட்டம் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. அடுத்து இப்போ பெங்களூரில் நடக்க போகுது.
ம். ஆமா.
அதில் வந்து 75 வயசு Modi க்கு ஆகுது. அதுக்கப்புறம் அவர் நீடிக்க முடியுமான்ற கேள்வியும் இருக்குது. அதுக்கு தான் ஆர்எஸ்எஸோட தலைமையகத்துக்கு அவர் போனார்னு வந்து ஒரு செய்தியெல்லாம் வருது.
பேசியிருந்தாங்க. ஆமா.
இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இஸ்லாமியர்களை ஒடுக்கிறத மட்டும் விடாமல் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதா நீதிமன்றத்தில் தீவிரமாக கேள்விக்குள்ளாக்கப்படும். இவங்க மட்டும் இல்லை, இன்னும் வந்து எல்லா இந்தியா கூட்டணி கட்சிகளும் தனித்தனி பெட்டிஷன் போடணும், அதில் இம்ப்ளீட் பண்ணணும். எப்படி பாராளுமன்றத்தை ஒரு போராட்ட களமாக மாற்றினாங்களோ அதே போல் நீதிமன்றத்தையும் ஒரு போராட்ட களமாக மாற்றணும். சைமில்டேனியஸாக மக்கள் போராட்டத்தையும் கட்டி அமைக்கணும். கட்டி அமைச்சா இதை வந்து நிறுத்த முடியுன்றது.
நன்றி சார்.
நன்றி.